Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை பார்க்க போகிறது ஒரு டின்னர் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம், Masala Idli. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஆயில் வந்து எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து மீதமுள்ள இட்லியில் தான் நான் வந்து ஒரு டின்னர் ரெசிபி தான் இன்றைக்கி ரெடி பண்ணிதேன். அதை தான் நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணுதேன். இங்கே பாருங்கள், ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 இட்லி வந்து நான் நல்லா வந்து பீஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து அப்படியே வந்து இந்த கடாயில் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இது வந்து எண்ணெயில் வந்து லேசாக வந்து ஃப்ரை பண்ணுங்கள். உடஞ்சிடக்கூடாது. இப்படி வந்து லேசாக வந்து திருப்பி விடுங்க. அப்படின்னா தான் இது வந்து அங்கங்கே லேசாக ப்ரௌனாக வரும்போது இது வந்து நம்ம இன்னும் தொடர்ந்து மிக்ஸ் பண்ணும்போது இது வந்து உடையாமல் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். அதனால் அதை மட்டும் பார்த்து செஞ்சுக்கோங்க. இப்போ இதையே வந்து அப்படியே ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்க, இது வந்து இந்த அளவுக்கு லேசாக வந்து ஆயிலில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ இது வந்து அப்படியே ஒரு பிளேட்டுக்கு நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி மறுபடியும் அதே கடாயை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இதை பாருங்கள், இது வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 5 பூண்டு பற்கள் எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். நம்ம வந்து பூண்டு வந்து கட் பண்ணி ஆட் பண்ணும்போது அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சைனீஸ் ஃபுட்டு நான் வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ அது வர வெயிட் பண்ணலாம். வந்து இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும், நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 எடுத்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆகக்கூடிய அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து சின்ன தக்காளியை 2 தக்காளி வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இது வதங்குறதுக்காக ஒரே ஒரு சிட்டிகை வந்து உப்பு ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு நிமிஷம் வந்து நம்ம போட்டு வதக்கிக்கிடணும். நல்லா கொஞ்சம் வந்து மேஷ் ஆகட்டும். இது வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ கொஞ்சம் வந்து ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வத்தப்பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இது வந்து உதிரி உதிரியாக இருக்குது பார்த்திங்களா? இந்த ஸ்டேஜில் இருந்தால் அந்த மசாலா வந்து ஒன்று சேர்ந்து வராது. அதனால் இது கூட நம்ம வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு போதும். தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிடலாம். நம்ம வந்து இட்லி வந்து வேக வைக்கும்போது அதில் வந்து உப்பு ஆட் பண்ணியிருப்போம். அதனால் பார்த்துட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ இது வந்து நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரட்டும். அது வரை நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து இந்த மசாலா எல்லாம் நல்லா நமக்கு ரெடி ஆகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த இட்லியை வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ரொம்ப மெதுவாக வந்து இதை வந்து ஒன்று போல் வந்து கலந்து விட்டுருங்க. இந்த இட்லி பீஸில் இந்த மசாலா எல்லாம் ஏறணும். அந்தளவுக்கு இது வந்து மெதுவாக வந்து கலந்து விடுங்க. நம்ம வந்து லேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணுதோம் பார்த்திங்களா, அப்படின்னா தான் அந்த இட்லி பீஸ் வந்து உடையாமல் இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து அந்த ப்ராசஸ் வந்து நம்ம பண்ணணும். அது வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் இந்த இட்லி பீஸ் வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஒரு 5 மினிட்ஸில் நம்ம இட்லி இருந்தால் ஒன்று உப்புமா போட்டு சாப்பிடுவோம். உப்புமா போட்டு சாப்பிட்றத விட இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து குழந்தைகளே வந்து ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டாச்சு. இப்போ இப்படியே வந்து ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் ஸ்டவ்வில் இருக்கட்டும். இந்த உப்பு காரம் எல்லாமே வந்து இதில் ஏறட்டும். இப்போ அது வரை வெயிட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டேன். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் இருந்தால் நீங்கள் தூவிக்கோங்க, என்கிட்ட இல்லை. இப்போ நான் வந்து ஃபைனல் டச்சிங்காக ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இது வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. அப்படி இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் சேர்ந்து சூப்பராக ஒரு Masala Idli நமக்கு வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Ramu's Samayalுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ramu's Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.